இது வந்து பேப்பர் பார்க்காம படிக்க மாட்டாரு, அவருக்கு அரசியல் தெரியாதுன்னு. ஒன்றரை மணி நேரம் பேப்பர் பார்க்காம படிச்சிருக்காரு.
மர்க்கா சொல்லு.
ஒன்றரை மணி நேரம் பேப்பர் பார்க்காம படிச்சிருக்காரு.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
ஒன்றரை மணி நேரம் பேப்பர் பார்க்காம படிச்சிருக்காரு.
பெரியார் சொன்ன கடவுள் மறுப்பு கொள்கையை மட்டும் நாங்க கையில் எடுக்க போறதே இல்ல. கூட மறந்துட்டு இந்த மண்ணுக்காக வாளேந்தியும் வேலேந்தியும் போர்க்களம் புகுந்த ஆணை காட்டிலும் வீரமான வேகமான வீர புரட்சியாளர் தான் நம்ம வேலுநாச்சியார்.
சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா? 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 சொல்லுவியா?
இது இல்லாம வேற ஏதாவது பிளான் வச்சிருக்கியா? இனி பிளான் பி?
பிளான் பி இல்ல, பிளான் ஜெட் வரைக்கும் இருக்கு நம்ம கிட்ட.
தொட்ட பெட்ட ரொட்டு மெல்ல முட்டை பரோட்டா, நீ தொட்ட கொல்ல சிக்கன் தரட்டா.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான். வாங்கடா.
கூட டான்ஸ் ஆடலாமான்ட்டாரு.
ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். இப்ப வர்ற எலெக்ஷனுக்கு யூஸ் ஆவாண்டா. சரிதானே? உனக்காண்டி குத்துறேன், பாத்துட்டு போ.
நல்லா குத்து.
குத்தவா?
ஆத்தாடி என்ன உடம்பி அங்கங்கே பச்சை நரம்பி அடையாளம் சின்ன தழும்பி இப்போதி பாபாடே எப்போதி மேலாடே.
சார், எந்த சின்னத்துக்கு சார் ஓட்டு போடுவீங்க?
படம் உங்க வடம் நான் உழ வைக்க மாட்டேன், சோறு வைக்க மாட்டேன், குழம்பு வைக்க மாட்டேன். ரசினி.
சார், எந்த சின்னத்துக்கு சார் ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்டு பாருங்க. விசில் சின்னத்துக்கு தான்.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க. ஆனால் டைம் இல்லை, நான் கிளம்புறேன்.
நாங்க மிலிட்டரி கேம்ப்ல ஹிந்தி கேசட்டை போட்டுட்டு ஆடுவோம் பாருங்க ஒரு டான்ஸ். சும்மா
என்னையா லுங்கி டான்ஸ் மங்கி டான்ஸ் ஆடுவீங்களா? சொல்லியா?
மங்கி டான்ஸ் ஆடுறீங்க.
என்னையா லுங்கி டான்ஸ் மங்கி டான்ஸ் ஆடிங்கிறா?
நீங்க யாரு?
என்னாச்சு இவனுக்கு?
இது யாரு? உங்க ஒய்ஃபா?
என்னது ஒய்ஃபா?
டேய், நீங்க அடிச்சாட்டில மென்டல் ஆயிட்டான்டா.
திருவள்ளுவர் இருந்திருந்தார்னா
வகுந்து விடுவேன், எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன். செல்லுங்கள் தோழர்களே.
ஒண்ணு ஆகலையோ. நான் என்ன சர்க்கஸா கட்டினேன்? எங்க அவன்? யாரா அவன்? யாரா கை தந்தது?
அதானே, யாரா கை தட்டுனது?
போனா.
டாப் இன்ஜின், எவ்வளோ இன்ஜின் வந்தாலும் இந்த டப்பா இன்ஜின், ஓட்டை இன்ஜின் நம்ம டிவிக்கே தான்றதை மக்கள் ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாங்க.
ஆத்தாடி என்ன உடம்பி அங்கங்கே பச்சை நரம்பி அடையாளம் சின்ன தழும்பி இப்போதி பாபாடே எப்போதி மேலாடே ஆத்தாடி என்ன உடம்பி.
டப்பு டுப்பு டும் டப்பு டப்பு டுப்பு டும் பிச்சு பிச்சும் ஜும்க்கு சப்பு சுப்பு ஜும் டப்பு டுப்பு டும் டப்பு டப்பு டுப்பு டும் பிச்சு பிச்சும் ஜும்க்கு சப்பு சுப்பு ஜும்.
ஆத்தாடி என்ன உடம்பி அங்கங்கே பச்சை நரம்பி அடையாளம் சின்ன தழும்பி இப்போதி பாபாடே எப்போதி மேலாடே ஆத்தாடி என்ன உடம்பி.
பெண்கள் இவ்வளவு தைரியமா பேசுறோம் அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் தம் பெண்களுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம், அப்படிப்பட்ட பங்களிப்பு அது. ஒரு கட்சி ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடியே இவ்வளவு மாற்றங்களை பெண்களுக்கு மத்தியில ஏற்படுத்தி இருக்கு, இங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்குன்னா ஆட்சி நாங்க அமைச்சோனா
சுத்தமா மூச்சு விட முடியல. நாங்களும் எல்லாரும் மயக்கம் போட்டதுக்கு அப்புறம் பாதி பேரும் மயக்கம் போட்டாங்க. அப்புறம் தண்ணி கிட்ட தண்ணி யாருமே குடுக்கல.
நானும் தான் செத்து இருக்கணும். அத்தனை சனம் நெருக்கி தள்ளுறாங்க. ஒரு பாட்டில் தண்ணி கே தண்ணி கொண்டாந்து அங்க வச்சிருக்காங்க பாட்டில் பாட்டிலா. ஒரு பாட்டில் தண்ணி கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க, தர மாட்டேங்கிறாங்க கட்சிக்காரங்க. அவங்க விஜய் கட்சியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க தண்ணிய.
தண்ணியே கிடைக்கல. இல்லை, தண்ணிலாம் தண்ணி இல்லாமயே அதுலயே பாதி பேர் ரொம்ப மயக்கம் போட்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. இதுதான் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் நடந்திருக்கு.
முதலமைச்சர் ஆனோனா எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொடுப்போன்றதுக்கு இந்த சத்தம் தான் உதாரணம். எங்களுக்காக இல்லைனாலும் பெண்களோட பாதுகாப்புக்காகவும் இந்த முன்னேற்றம் இன்னும் அதிகமானதுக்காகவும் நீங்க முதலமைச்சர் ஆகணும்னா.
சார், எந்த சின்னத்துக்கு சார் ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்டு பாருங்க. விசில் சின்னத்துக்கு தான்.
கிரிஞ்சுங்க. கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க. ஆனால் டைம் இல்லை, நான் கிளம்புறேன்.
போடா யாரு முழுக்க முழுக்க போடா, நீ என்ன ஆளுன்னு உன் வீடியோ பார்க்க மாட்டோம், நீ திரள் நிதி போட்டு ஆஸ்திரேலியா டூர் போற போட்டிருக்கா கதரு. இது முழுக்க முழுக்க கெட்ட வார்த்தை எல்லாமே. இதெல்லாம் வார்த்தைகளை நம்மளால உச்சரிக்க முடியாது. முழுக்க முழுக்க எல்லாமே எல்லாமே மகன் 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 என்று முழுக்க முழுக்க என் தாயை குறிவைத்து, என் குடும்பத்தை குறிவைத்து, என் பிள்ளைகளை குறிவைத்து எழுதப்படுது. நான் மட்டும் இல்ல, தாவேக்காவை நோக்கி யார் கேள்வி இதே ரெட்ஃபிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு நாளைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்க தாவே கலந்து வெளியே வந்து ஒரு போஸ்ட் போடுங்க, விஜய் இது போல பேசலாமா, என்டிடிவி நேர்காணல் விஜய் கொடுத்துருக்கணும், வீட்டுக்கு வர வச்சு அவர் வந்து இந்த மாதிரி வந்து நேர்காணல் கொடுக்காம தப்பிக்க கூடாது, ஊடகத்தை பார்த்து அவர் பயப்படக்கூடாது, என்டிடிவி கொடுக்குற நேர்காணல ஏன் தமிழ்நாட்டில் விகடன் கூட கொடுத்துருக்கலாமே அப்படின்னு நீங்க கேளுங்க. உங்களை கழுவி கழுவி ஊத்துவான், உங்க பொண்ணை கொடுத்து அவளை எழுதுவான். நீங்க ஒரு நாள் இந்த தாவேக்கால இருந்து வெளியே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க பெண்ணை குறித்து அவ்வளவு ஆபாசமா எழுதுவான். நடிகர் அஜித்குமார் இவருடைய சக போட்டியாளர், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அவர் ஒரு திறமை, அவருக்கு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு. ஆனா அஜித்குமாருடைய குடும்பம் என்ன பண்ணுச்சு, அவருடைய மனைவி ஷாலினி குறித்து பேசியதெல்லாம் எடுத்து வெளியே போட்டா ரெட்ஃபிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர் மகளும் உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ண தயாரா இருக்கீங்களா? விஜய் ரசிகன், விஜய் தொண்டை, விஜயினுடைய பொறுப்பான இன்னைக்கு மாவட்டத்தில் பல பேர் இருக்கான், அவன்லாம் அஜித் மனைவி குறித்து பேசுறதெல்லாம் எடுத்து போட்டா டிஸ்கஸ் பண்ணுவீங்களா? அஜித்துடைய மகள் குறித்து, அவனுடைய மகன் குறித்து, அந்த பையன் என்ன பண்ண ஆத்விக்கு, அவனை பற்றி தாவேக்காவுடைய பொறுப்பாளர்கள், தாவேக்காவோட நிர்வாகிகள், தாவேக்காவோட விஜயனுடைய தொண்டர்கள் பேசியதெல்லாம் எடுத்து போடவா? சிவகார்த்தியினுடைய மகளை பற்றி இப்ப சமீபத்துல பராசக்தி படத்தம், பொங்கல் அன்னைக்கு மறுநாள் பராசக்தி படம் வருது, ஜனநாயகன் படத்துக்கு அடுத்த நாள் வரணும்னு அறிவிச்சிட்டாரு. இதுக்காக சிவகார்த்தியினுடைய மனைவி, அவருடைய குடும்பம், அவருடைய பிள்ளைகள் குறித்து அவ்வளவு இழிவான வார்த்தைகளை இதே தாவேக்காவுடைய விஜயனுடைய ரசிகர்கள் பேசினாங்களே, அதை ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவருடைய அவருடைய மகளும் உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ண தயாரிக்கல. எடுத்து நான் போறோம், எல்லாம் வச்சுக்கிறேன் ஆவணமா, எல்லாம் ஆவணமா வச்சுக்கோம். தேர்தல் நேரத்தை இதை காணொலியாவே தனியா போட போறோம். அவ்வளவும் ஆவாசம். அதை பேச தயாரா இருக்கீங்களா? அண்ணன் சீமானுடைய மனைவி, என்னுடைய சீமானுடைய வீட்டு பிள்ளைகள், அவங்களுடைய அம்மா, எல்லாத்தையும் முழுக்க முழுக்க என்னுடைய இன்ஸ்டாகிராம்ல மட்டும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு கமெண்ட் எல்லாத்தையும்
நான் இல்ல நான் என்ன ஏ சார் சார் இது நான் என்ன சொல்றேன்னா, வெற்றி பெறுவதுதான் அரசியல்ல வந்து வெற்றி பெற்றா தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும்.
வெற்றியை கூட பெறாமல் ஒரு தேர்தலை கூட சந்திக்காம உங்களுக்கு எங்க இருந்து தைரியம் வருது?
அதாவது வெற்றி பெறுவதற்கான எந்த ஒரு முன்னேற்பாடும் இல்லாம அவன் அப்படி இவன் அப்படின்னு நீங்க வந்து குறை சொல்றதுனா உங்களுக்கெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இருபத்து
ஆர்குமெண்ட்ஸ், ஒரு ஆர்குமெண்ட்டுக்கு அவங்க கிட்ட எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு. உங்கள்ட்ட என்ன இருக்கு சார் இருக்கு?
சார் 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 பத்து பேர்கிட்ட கேட்போம், அதுல எட்டு பேர் எங்க தலைவர் தான் சிஎம் வரும்னு சொல்லுவாங்க.
ஆனா அது தேர்தல் ஆணையம் ஒத்துக்காது இல்ல.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்னா சர்வேஸ் தான். ஆனா பர்சன்டேஜ் எலெக்ஷன் கமிஷன்
ஆனா தமிழ்நாட்டு வாக்காளர்கள் யாருக்கு ஓட்டு போட போறோம்னு கேட்ட உடனே அவ்வளவு எளிதா சொல்லிடுவாங்க, நீங்க நம்புறீங்க இல்லையா?
நீங்க அப்படின்னா அப்படி நீங்க பாத்தீங்கன்னா எலெக்ஷன் முடிகிற வரை வெயிட் பண்ணுங்க. ஏன் இவ்வளவு பதட்டம் உங்களுக்கு தான்? நான் இன்னொன்னு மட்டும் சொல்றேன்.
ஆனா யாருக்குனே பதட்டம்?
நான் என்ன சொல்றேன், அதாவது
திமுக, நாம் தமிழர் எல்லா கட்சிகளுமே அவர்களிடம் நிறை குறைகள் இருக்கலாம், அவர்கள் மக்களை சந்திக்கிறார்கள், மக்களிடம் பேசுகிறார்கள்.
நான் என்ன நான் நான் என்ன சொல்றேன்னா நாங்க நாங்க மக்களை சந்திக்கிறோம், மக்கள் கிட்ட பேசுறோம்.
நீங்க எப்ப பேசுவீங்கன்னு கேக்குறாங்க.
ஆனா நீங்க ஒரு ஸ்டீரியோ டைப் வச்சுட்டு இதை தான் செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்களோட இது. எங்களுக்கு ஒரு எங்களோட செயல்பாடுகளுக்கு எங்களுக்கு ஒரு ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷன்.
ஆனா அந்த செயல்பாடு தான் என்னன்னே.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா நீங்க அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. நான் எங்களுக்கான ஷெட்யூல்ஸை எங்களுக்கான
நான் ஒரு நான் ஒரு தாவேக்காக வாக்களிக்க போற ஆள். நான் நான் சொல்றேன், நான் நான் ஒரு விஷயம் இருக்கேன், நான் தாவேக்காக வாக்களிக்க போற ஆள்.
அதாவது
சமூகத்தில் கடந்த ஒரு நாற்பது நாட்கள் நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனையிலையும் நான் வாக்களிக்க போற தவெக தலைவர் என்ன பேசுவான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
அதாவது
ஏன் பேசல?
எங்களை பொறுத்தளவுல எங்க எங்க கழக நான் முடிச்சுக்கிறேன், எங்க கழக பொதுச் செயலாளர்களாக இருக்கட்டும், எங்களோட கொள்கைபுற பொதுச் செயலாளர்களாக இருக்கட்டும், எங்க தேர்தல் மேலாண்மை ஆனந்த் அவர்கள் கூட மீடியாவை சந்திச்சுட்டு தான் இருக்காங்க, பேசிட்டு தான் இருக்காங்க.
அவங்களெல்லாம் யாரும் கேட்கவே இல்லைங்க.
இல்லை ஏங்க நீங்க கேட்குறீங்க எங்க பார்ட்டி, அதாவது எங்க அவங்க யாரு அவங்க யாரு பார்ட்டியில் இல்லாதவங்களா?
அவங்க எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க, அப்பையில இருந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க.
எங்க தலைவரின் ரெப்ரசன்டேட்டிவா எங்க க எங்க கட்சியோட ஏங்க எங்க விருப்பங்க, நீங்க சொல்ல முடியாது.
உங்க கட்சியோட ஃபேஸ் யாரு? உங்க கட்சியோட ஃபேஸ் யாரு? ஒரு தலையை ஒளிச்சு வச்சுட்டு எப்படிங்க நடமாட முடியும்?
எங்க எங்க கட்சி அதாவது அதாவது நீங்க வந்து நீங்க சொல்றபடி கட்சி நடத்த முடியாது.
நீங்க தலையை ஒளிச்சு வச்சுக்கிறீங்களா?
எங்க கட்சி எப்படி நடத்தணும் எங்களுக்கு தெரியும். நாங்க வந்து என்ன விஷயம் பண்றோமோ அது எங்களுக்கு தெரியும். தமிழக மக்கள் எங்க மேல நம்பிக்கை வைத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தீய சக்தி திமுகவையும் மதவாத பிஜேபியும் வீழ்த்தி ரெண்டாயிரத்தி இருபதுல ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பாங்க. அது.